எந்த பெண் தலை சீவும் போது இதை செய்கிறாளோ அவளிடம் காசு பணம் நிறைய சேரும் என்று காஞ்சி பெரியவர் சொல்லியிருக்கிறார். அது என்ன அப்படிங்கிறத தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். ஆண்கள்கிட்ட மட்டும்தான் காசு பணம் இருக்கணுமா? அப்படி இல்லைங்க, பெண்கள்கிட்டையும் கையில காசு பணம் இருந்து கொண்டே இருக்கணும். அது ஒரு நல்ல சந்தர்ப்பத்துல பலன் தரும். நெருக்கடியான சூழ்நிலையில ஆண்கள் இருக்கும்போது பெண்கள் சேமித்து வைத்த பணம் தான் தக்க சமயத்துல உதவும். அதனாலதான் பெண்களை மகாலட்சுமி ஸ்வரூபம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதனால ஆண்கள் இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா மனைவி கையில பணம் அப்பப்ப கொடுத்து வைங்க. அவங்க எந்த நேரமும் தங்களோட குடும்பத்தை பத்தி தான் சிந்திப்பாங்க. ஆண்களும் குடும்பத்தை நினைச்சு கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறவங்க தான், இல்லேன்னு சொல்லல. ஆனாலும் சில வீடுகள்ல ஆண்கள் பொறுப்பு இல்லாம செலவு செய்வாங்க. ஆனா எந்த வீட்லயுமே 99.9% பெண்கள் பாத்தீங்கன்னா பொறுப்பு இல்லாம இருக்க மாட்டாங்க. பெண்கள் தன்னோட குடும்பத்தை பத்தி சிந்திச்சு சதா அதற்காக தான் சேமித்து வைப்பாங்க. பெண்கள் தலை சீவும் போது இது ஒன்ன செஞ்சா போதும், அவங்க கையில காசு பணம் அதிகமாக தங்கும், ராஜ்யமே அவங்க வசமாகும். ராஜ்யமே வசமாகும் அப்படின்னா இந்த நாட்டையே கட்டி காப்பாங்க அப்படின்னு சொல்ல வரல. பெண்கள் எது நினைக்கிறாங்களோ அந்த வீட்ல அந்த ஆண் தலைவனானவர் கேட்டு நடப்பாங்க, அவங்க வீட்ல எந்த கஷ்டமும் வராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது சில வீடுகள்ல பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்கிடையே அதிக பிரச்சனைகள், சண்டைகள் இதெல்லாம் வரும். கணவன் தன் பேச்சை கேட்க மாட்டார். அப்படி இருக்கும்போது இதை செஞ்சா அவங்க வாழ்க்கையானது ஸ்மூத்தா நல்லபடியா போகும் அப்படின்னு காஞ்சி பெரியவர் சொல்லியிருக்கிறார். அது என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அது வேற ஒண்ணும் இல்லைங்க, நேர் வகுடு எடுத்து தலை சீவுவதுதான். நேர் வகுடு எடுக்கல, கோணல் வகுடு சில பேர் எடுப்பாங்க. சில பேர் வகுடே எடுக்காம அப்படியே நம்ம சீவிக்குவோம், தலைமுடியை விரிச்சு போட்டுட்டு போவோம். அது மாதிரி இருக்கக்கூடாது. நேர் வகுடு எடுத்து தலை சீவணும் அப்படின்னா எல்லா விதமான சம்பத்துக்களும் வந்து சேரும். இது ஒரு உண்மை நிகழ்வின் மூலமாவே நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா முடி அப்படிங்கிறது கேதுவோட அம்சத்தை குறிக்கிறது. நம்ம தலைவிரிகோலமா இருந்தோம் அப்படின்னா அதனால நம்ம வீட்டுல கஷ்டம்தான் ஏற்படும், கையில காசு தங்காது அப்படின்னு மகா பெரியவர் சொல்லி இருக்கிறாங்க. ஒரு சமயம் காஞ்சி பெரியவர்கிட்ட ஒரு தம்பதியினர் குழந்தை இல்லை அப்படின்னு வர்றாங்க. அவங்க எல்லா பரிகாரமும் செஞ்சு பார்த்துட்டாங்க, எல்லா கோவில்களுக்கும் போயிட்டாங்க. கடைசியா தான் மகா பெரியவாட்ட வர்றாங்க. அப்ப வித்யாத்ரி சாஸ்திரிங்கிறவர் தான் அந்த தம்பதியினரை கூட்டிட்டு வர்றாரு. அப்ப மகா பெரியவர் என்ன அப்படின்னு கேட்கிறப்ப, இவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, எல்லா கோவில்களுக்கும் போயிட்டு வந்துட்டாங்க, எல்லா பரிகாரமும் செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த வித்யாத்ரி சாஸ்திரி சொல்றாங்க. அப்ப அவ கோணல் வகுடு எடுத்திருக்காளா அப்படின்னு கேட்கிறாரு. அந்த வித்யாத்ரி சாஸ்திரியும் பார்த்துட்டு ஆமா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப கோணல் வகுடு எடுக்கலாமோ, நேர் வகுடு தான் எடுத்து தலை சீவணும். வகுடு கோணலா இருந்தா எல்லாமே கோணலாகும், நேர் வகுடுக்கு சீமந்தம் அப்படிங்கிற அர்த்தமே இருக்கு.
நேர்வகுடு எடுத்து சீவ சொல்லு, எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்றாரு. அதற்கு பிறகு அந்த தம்பதியினர் வந்து நேர்வகுடு எடுத்து தலை சீவினாங்க. ஒரே வருடத்துல வந்து அவங்களுக்கு இரட்டை குழந்தை பிறந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைய தலைமுறையினர் பார்த்தீங்கன்னா வெளியில போகும்போது ஃபேஷனா வந்து வகுடே எடுக்காம சீவலாம். ஆனா வீட்டுல இருக்கும் போதாவது நேர்வகுடு எடுத்து சீவுங்க. அப்பதான் வாழ்க்கை நன்றாக இருக்கும். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.